உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
2 வருஷமா வாடகை கட்டல, உரிமையாளர் கொடுத்த பகீர் புகார். என்னை பத்தி அவதூறு பரப்புறாங்க. சர்ச்சையில் யுவன் ஸ்டுடியோ. தமிழ் திரையுலகில் பிரபல இசையமைப்பாளராக இருப்பவர் யுவன் சங்கர் ராஜா. இவர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்தார். இந்த வீட்டின் உரிமையாளரான ஃபசிலத்துல் ஜமீலா என்பவர் தனது சகோதரர் முகமது ஜாவித் மூலமாக நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். மேலும் திருவல்லிக்கேணி காவல் துணை ஆணையரிடமும் இது தொடர்பாக புகார் அளித்தார். அதில் தனது வீட்டில் குடியிருந்த யுவன் சங்கர் ராஜா கடந்த நவம்பர் மாதத்தில் இருந்து சுமார் 20 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ளார். அதே நேரத்தில் தன்னிடம் சொல்லாமலேயே யுவன் சங்கர் ராஜா அந்த வீட்டை காலி செய்துள்ளார். இதன் மூலம் யுவன் சங்கர் ராஜா ஒப்பந்தத்தை மீறியுள்ளார் என புகாரில் குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து விசாரித்த போது நுங்கம்பாக்கம் லேக் ஏரியா 6வது தெருவில் உள்ள ஃபசிலத்துல் ஜமீலா என்பவருக்கு சொந்தமான வீட்டில் யுவன் சங்கர் ராஜா கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் வாடகைக்கு இருந்துள்ளார். அந்த வீட்டை ஸ்டுடியோவாக பயன்படுத்தி வந்த யுவன் சங்கர் ராஜா மாத வாடகையாக 1,25,000 ரூபாய் செலுத்தி வந்துள்ளார். அது மட்டுமின்றி அந்த வீட்டிற்கு வைப்பு தொகையாக 12 லட்சம் ரூபாய் அக்ரிமெண்ட் போடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் இந்த வீட்டின் வாடகை 1,50,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான 18 லட்சம் ரூபாய் வாடகை பணத்தை முறையாக செலுத்தாமல் வீட்டு உரிமையாளர் அலைக்கழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து யுவன் சங்கர் ராஜா மொத்த வாடகையான 18 லட்சம் ரூபாய்க்கு 12 லட்சம் ரூபாய் செக் மட்டுமே கொடுத்ததாக கூறப்படுகிறது. மீதமுள்ள 6 லட்சம் மற்றும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் தற்போது வரை 20 லட்சத்திற்கு மேல் ஆகியுள்ளது. ஆனால் அந்த பணத்தை யுவன் சங்கர் ராஜா கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக வீட்டின் உரிமையாளர் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் வாடகை பணம் குறித்து சரியான பதில் அளிக்காததால் வீட்டின் உரிமையாளர் திருவல்லிக்கேணி துணை ஆணையர் அலுவலகத்தில் யுவன் சங்கர் ராஜா மீது புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தகைய சூழலில் தன்னை பற்றிய அவதூறு பரப்பிய வீட்டின் உரிமையாளர் ஃபசிலத்துல் ஜமீலாவுக்கு யுவன் சங்கர் ராஜா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் பல ஆண்டுகளாக பிரபலமான இசையமைப்பாளராக அறியப்படும் தன்னை பற்றி தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் சேனல்களில் ஃபசிலத்துல் ஜமீலா அவதூறாக பேட்டியளித்துள்ளார். தனக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் எனவே தனக்கு 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் வாடகை விவகாரம் தொடர்பாக இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவிடம் விளக்கம் கேட்க முடிவு செய்துள்ளனர்.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.